அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு நட்பே அழகு பற்றிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். மழையில் நனைந்த மலர் போல் மனதில் மலரும் புன்னகை நீ. தேடல் நிறைந்த பாதையில் துணையாக வரும் நிழல் நீ. மழையில் நனைந்த மலர் போல் மனதில் மலரும் புன்னகை நீ. தேடல் நிறைந்த பாதையில் துணையாக வரும் நிழல் நீ. சிறு துளியாய் வந்து பெரு வெள்ளமாய் பெருகும் பாசம், மௌன மொழியிலும் மனம் பேசும் அற்புதம் நீ. சிறு துளியாய் வந்து பெரு வெள்ளமாய் பெருகும் பாசம், மௌன மொழியிலும் மனம் பேசும் அற்புதம் நீ. கண்ணீர் துளிகளை துடைக்கும் கரம், கஷ்டங்கள் மறக்கும் மந்திரம். சண்டைகள் இட்டாலும் சிரிப்பில் முடியும் சொந்தம். கண்ணீர் துளிகளை துடைக்கும் கரம், கஷ்டங்கள் மறக்கும் மந்திரம். சண்டைகள் இட்டாலும் சிரிப்பில் முடியும் சொந்தம். காலங்கள் கடந்தாலும் கரைபடாத ஓவியம் நீ. வாழ்க்கை பயணத்தில் வளரும் வானவில் நட்பு. காலங்கள் கடந்தாலும் கரைபடாத ஓவியம் நீ. வாழ்க்கை பயணத்தில் வளரும் வானவில் நட்பு. நட்பே அழகு, நட்பே பலம், நட்பே இன்பம், நட்பே வரம். நட்பே அழகு, நட்பே பலம், நட்பே இன்பம், நட்பே வரம். இதுவே நட்பே அழகு பற்றிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.